நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது செப்டம்பர் மாத ராசி பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்க இருக்கிறோம். வாங்க ராசிக்குள் போகலாம். இந்த எபிசோடில் நாம் மேஷ ராசியை பற்றி பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத கிரகங்கள் மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில். மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை, அதாவது அஸ்வினி 1 முதல் 4 பாதங்கள், பரணி 1 முதல் 4 பாதங்கள், கிருத்திகை முதல் பாதம் வரைக்கும் உள்ளடக்கியது. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு மேஷத்தில் ராகுவோட பிரச்சனையோடு இருந்தார். இப்போ தனித்து ரெண்டாம் இடத்துல போய் நல்லவன் நல்ல இடத்துல குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். ராகு பொறுத்தவரையிலையும் ராசியில் இருக்கிறார். நல்லதையும் செய்வார், சில கெடுதலையும் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பாசிட்டிவ் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வெளிநாடு அனுப்புவார். பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு பிரகாசமான ஒரு மாதம் இந்த மாதம். ஏன்னா ராகு இருக்கிற இடத்த விரிவாக்கப்படுவார். அப்போது இந்த செவ்வாயினுடைய தொழிலை பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படும், தூக்கம் குறைவு ஏற்படும், மன சஞ்சலம் ஏற்படும், அவ்வளோதான். ஆனால் மேஷ ராகு மேடான ராகு நல்லதையே அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் ராசிநாதன் இருப்பது சிறப்பு தான். இருந்தாலும் வாக்குஸ்தானம் அப்படின்னும் பொழுது கொஞ்சம் ஆர்ஷாக பேசுவீங்க, ஸ்பீடாக இருப்பீங்க. உங்கள் பேச்சு வழக்கமான பேச்சை காட்டிலும் கொஞ்சம் ஸ்பீடு இருக்கும். எச்சரிக்கையாக பேச வேண்டிய காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் இடத்து அதிபதி 5க்கு போயிருக்கிறார். 5ல் போயிருந்தாலும் அவர் 15 17 நாள் வக்ரகதியில் தான் இருக்கிறார் புத பகவான். அப்போ 3க்குடையவன் வக்ரம் அடைவது சிறப்பு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போது எடுக்கும் முயற்சிகள் யாவும் திருவினையாக்கும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்ட போதிலும் மற்ற ஆஸ்பெக்டில் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லலாம். நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார், கடகத்தை குரு பார்க்கிறார். அற்புதம். பார்த்தீங்கன்னா வீடு வாசல், அதாவது நாலாம் இடம் என்பது வீடு, வாகனம், தாயார், கல்வி ஸ்தானம். இந்த 4 ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறது தான் நாலாம் இடம். அந்த இடத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் ஆதரவாக இருப்பார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க. இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வீடு கட்டணும், இப்படி வீடு சம்பந்தப்பட்ட சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லலாம். அடுத்தது நாலாம் இடத்தை குரு பார்த்தாலே உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற வீடு, வாடகை வீடோ சொந்த வீடோ, வாஸ்து தோஷம் இருக்குன்னு யாராவது சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா இப்போ அந்த தோஷம் நீங்கி விட்டதாக ஒரு ஐதீகம். ஏன்னு சொன்னால் நாலாம் இடத்தை குரு பார்த்தால் எந்த தோஷமும் நீங்கிவிடும் அப்படின்னு கணக்குங்க. ஐந்தாம் இடத்தில் சூரியன் 17 நாள் இருக்கார். புத பகவான் மாதம் முழுவதும் இருக்கிறார். சுக்கிர பகவான் 23 நாள் இருக்கிறார். அப்போ ஐந்தாம் இடத்து அதிபதி ஐந்தில் ஆட்சி பெறுவது என்பது இந்த மேஷ ராசிக்கு ஒரு உச்சக்கட்டத்தை தரக்கூடிய, அதாவது 1 5 9 சிறப்பாக இருந்தால் வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக போகுங்க. ஒன்றாம் இடத்து அதிபதி 2ல் இருக்கார், சூப்பர். 5 குடையவன் 5ல் ஆட்சி பெற்றிருக்கார், 17 நாள் ரொம்ப சூப்பர். அப்போ 9 குடையவன் 12ல் இருந்தாலும் அவர் ஆட்சி நிலையில் தான் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மோர் தேன் 65% உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன ஒரு நிலை அப்படின்னா காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு அது காதல் லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான முயற்சிகள் பெறுவீர்கள். சூரியன் புதன் இணைவு, சூரியன் 17 நாள் இருக்காருங்க. சூரியன் புதன் இணைவு கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் இவங்கெல்லாம் நல்லா படிப்பாங்க, அற்புதமாக படிப்பாங்க, எந்த குறையும் இல்லை. ஆறாம் இடத்துக்கு சூரியன் போயிடுறார். அப்போ 5 குடையவன் 6க்கு போனால் என்ன அப்படின்னாக்கா பிள்ளைகளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அல்லது பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் 17 தேதிக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சூரியன் கன்னிக்கு போனதால் சில பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியம் கூட பாதிக்கப்படலாம். அவங்க படிக்கிற இடத்துல இடர்பாடுகளை சந்திக்கலாம். அப்படி ஒரு நிலை. 2 குடையவன் சுக்கிரன் 5ல் இருந்தார். பண வரவு பொருள் வரவு ரொம்ப சிறப்பாக இருந்தது முதல் 23 நாள் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. 7 குடையவனும் அவர் தான், சிறப்பாக இருந்தது. கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே ஓகே. ஆனால் கடைசி வாரம் பார்த்தீங்கன்னா சூரியன் கடைசி 2 வாரம் கன்னிக்கு போயிடுறாரு, கடைசி ஒரு வாரம் சுக்கிரன் கன்னிக்கு போயிடுறாரு. அப்போது பொருளாதாரத்தில் ஒரு தடுமாற்றம் இருக்கும். கடைசி வாரம் வரவுக்கு ஏற்ற செலவு, செலவுக்கு ஏற்ற வரவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். பிள்ளைகளால் எதிர்ப்புகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கும். 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிப்பாங்க, நீங்கள் சொல்லி புரிய வைக்கணும். பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் உங்களுக்கு கருத்து பேதத்தோடு இருப்பார்கள். நீங்கள் அவங்கள கன்வின்ஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமையாகிறது. 8ஆம் இடத்தை 8க்குடைய செவ்வாய் பார்க்கிறார். 2ஆம் இடத்துல இருந்து குரு பகவானும் பார்க்கிறார். 8ஆம் இடம் என்பது அசிங்கம், அவமானங்கள் ஏற்படக்கூடிய இடம். அந்த இடத்த அந்த அதிபதி பார்க்குறாருன்னு சொன்னால் உங்களுக்கு ராசி அன்பர்களுக்கு எந்த குறையும் கிடையாது. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக செல்லும். வராத கடன்கள்லாம் இப்போ வசூலாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிலுவையில் இருந்த கணக்கு வழக்குகள் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே நேரத்தில் வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வயசானவங்களுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த மாதம் அவங்க நடமாட துவங்குவார்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தது 9ஆம் இடத்து அதிபதி 12ல் இருக்கார். இந்த மேஷத்தில் ராகு இருக்கிறார். 12 குடை 9 குடையவன் 12 குடைய குரு 12ல் இருக்கார். அப்போது அதனால் என்ன ஒரு நிலை அப்படின்னா அவர் வக்ரகதியில் இருக்கிறார். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தந்தையுடைய சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இயங்க மாட்டார்கள். பாக்கிய குறைவு ஏற்படும். எது வரும்னு எதிர்பார்ப்பீங்க. இந்த மாதம் இந்த குட்டுருவாங்கன்னு சொல்லி 5ஆம் தேதி ஒரு அமௌண்ட்டு வந்து வராது, எதிர்பார்க்கவே வேண்டாம். பாக்கிய குறைவு ஏற்படும். வரக்கூடிய பொருளாதாரம் வராமல் நீங்கள் ஸ்தம்பித்து போவீர்கள். அதான் உண்மை.
சரி, தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது மேஷராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் அதாவது பத்துக்குடைய சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதியில் இருக்கிறார். ஆட்சி பெற்றாலும் வக்ரகதியில் இருந்தாலே தொழில் என்னதான் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் கண்டிப்பாக தொழில் பெருசாக போகாது, வாடிக்கையாளர்கள் வரமாட்டார்கள், வந்தாலும் பெருசாக சேல்ஸ் ஆகாது, அப்படியே மந்தத்தன்மை இருக்கும், தொழில் ஸ்தம்பிச்சு போகும். நீங்கள் போட்ட முதல் ஐயோ இந்த மாதம் நமக்கு ஒன்றுமே எடுக்க முடியாத, கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்கணுமே, பாக்கி நாம் வர வேண்டியது வராது, ஆனால் கொடுக்க வேண்டியது கரெக்டாக கராராக கேட்பாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த தொழில் சரியான படிக்கு இந்த மாதம் நிச்சயமாக நடக்காது அப்படின்னு சொல்லலாம். எச்சரிக்கையாக இருங்க. அதே அரசு உத்தியோகம் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க இவங்க கூட கொஞ்சம் இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேஷராசி அன்பர்கள் மேலதிகாரி, சக ஊழியர்கள், நிர்வாக தரப்பில் என்ன சொல்லுகிறார்களோ அதை ஒழுங்காக கடைபிடித்து வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இருக்காது. அவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்னு நடந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பிரச்சனை வேலையில் மட்டும் இல்லை, உங்கள் பேருக்கும் களங்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். எச்சரிக்கையாக பணியாற்றுங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஒரு சில ராசி அன்பர்கள் ராசியில் ராகு இருக்கிறார், அவரும் வெளிநாட்டுக்கு அனுப்புவார். 12ல் குரு இருக்கார், உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. நீங்கள் உயர்கல்விக்காகவோ அல்லது உத்தியோகத்திற்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ எதற்காக சென்றாலும் கூட உங்களுக்கு அது நன்மையே அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பில்தான் இந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்றன. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் மேஷ ராசிக்கு மிக மிக நன்றாக இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது. நல்ல ஒரு பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் வேலையில் கஷ்டம் இருக்கும், அவ்வளோதாங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும். மற்றபடி இந்த 5 நாள் சந்திராஷ்டமம் வருதுங்க. அதாவது செப்டம்பர் 2, 3, 4, 29, 30 ஆகிய தேதிகளில் 5 நாள் சந்திராஷ்டமம் வர்றதால் சந்திராஷ்டம நாட்களில் புதிய முயற்சிகளில் இறங்காதீர்கள். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி இந்த மேஷ ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.